குடும்பங்களையும் நேர சமையல் அறை வரை போகலாம், அப்படி ஒரு சுதந்திரம் இருந்தது. அதை அவங்க ஏதோ ஒரு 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 சில கதைகள் பண்ணி இந்த மாதிரி எனக்கு ஒரு ஒரு ஆங்கிலோ இந்தியன் கதை ஒன்று வேணும், அது அவங்க கேட்டு கேட்டு எழுதப்பட்டது. உண்மையாக பார்த்தோன்னா இந்த கேட்டு எழுதப்பட்டதெல்லாம் அவ்வளோ நன்னா வராதுன்னு ஒரு ஒரு பொது அபிப்பிராயம் உண்டு. அதாவது இந்த கமாண்ட் பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அவர் சுயமாக ஒரு பாடலை பாடினா ரொம்ப நல்லா பாடுவார். ஆனால் ஒரு ராஜா முன்னால் உட்காந்து வச்சு நீங்கள் பாடுங்கன்னாக்க ரெண்டு மூணு இடத்துல கொஞ்சம் அவசரம் வரும். இந்த சில்வியா இருக்க அவர்களுக்கு நான் நினைச்சேன் நினச்சேன், இதுவும் நேரம் தான். அந்த கதை எழுதப்பட்டது இருக்க அவங்க சொல்லி தான் நான் எழுதினேன்னா அந்த பொண்ணை பற்றி அந்த பொண்ணு செத்துப்படுத்தது ரொம்ப. ஆனால் அது இதையும் நம்ம தவிர்க்க முடியாது. நம்ம வந்து அவளை எவ்வளோ தான் எவ்வளோ தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறான் அவன். அவன் அந்த சமயத்தில் இங்கே வர இதெல்லாம் வந்து இந்த இந்த டாமிஸ்ன்னு சொல்லுது, அவங்களும் ரொம்ப சாதாரண குடும்பங்கள்லேருந்து வந்தவங்க தான். இதை நம்ம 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 புரிஞ்சுக்கணும். சிறப்புத்துவம் இருக்கும் வழிய அந்த இடத்துல அவங்க ரொம்ப சாதாரண ஒரு குடும்பத்தில் இருந்திருக்கணும். அவன் திரும்பி இங்கேருந்து அவன் இங்கிலாந்துக்கு போயிடுறான். போயிட்டான் அவன் அங்கே தான் கலந்துடுவான். அவனுக்கு அவ்வளோ வந்து ஒரு வசதி இதெல்லாம் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதாவது இதை நான் வந்து நான் ஒரு சால்ஜாப்புக்காக நான் சொல்லவில்லை, ஆனால் பட் இப்படியும் நேரலாம். ஆனால் அந்த பெண் பாவம் செத்துப்படுத்து. அதை இவர் சொல்லி தான் நான் எழுதினேன். அதனால் என்ன நான் நன்றி கூற வேண்டும் என்றால் இந்த ஐம்பதனாயிரம் ரூபா பணம் நான் சொன்னேன். அந்த ஐம்பதனாயிரம் ரூபாய் இது பெருசாக குறையா, இது ஒரு சர்ச்சை. அதனால் இதெல்லாம் ஒரு ஒரு அன்பில் தருதுன்னு தான் நான் நினச்சிக்கிறேன். நான் இப்போ இந்த எண்பது வயசில் நான் என்ன செய்கிறது உண்மையாக நான் சொல்கிறேன் கொஞ்சம். அதனால் நம்ம இதில் கொஞ்சம் யதார்த்தமாகவே இருந்தோம்னா, நான் நன்றி சொல்கிறதும் நான் ஒரு யதார்த்தமாக சொல்லணும், அவர்களும் அப்படி தான் நினைத்து கொள்ளணும். ஆனால் இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நான் இங்கே இயற்கைக்கெல்லாம் நன்றி கூறினாங்க. ஆனால் நான் சொல்கிறேன்னா இதெல்லாம் நிகழ்ந்த இவ்வளவு நிகழ்ச்சிகள் அது என்னுடைய வாழ்க்கையில் நான் பாதி சொல்லிட்டு அவங்களுக்கு சோசியல் எழுத மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன் அவங்களுக்கு. இதெல்லாம் இதை எல்லாவற்றையும் சாத்தியமாக்கிய எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி இந்த ஜெடி ஜெலி மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து இந்த அமைப்பும் மேலும் மேலும் சிறப்புற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.